Pandian Stores சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். gomathi யும் thangamayil உம் நகையை எடுத்துக்கிட்டு வர்றதுக்காக பேங்குக்கு போயிருக்காங்க இல்லையா? அங்க gomathi யை மட்டும்தான் லாக்கருக்குள்ள அலோவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. gomathi க்கு வந்து யார் யாரோட நகை அப்படிங்கிறது தெரியல. அதனால லாக்கர்ல இருக்கிற எல்லா நகையுமே எடுத்துக்கிட்டு வந்துடுறாங்க. எங்க வீட்டுல raaji, meena இவங்க கிட்ட அரசி கூட பேசாம அதே கோவத்தோட தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் meena தான் அரசி கிட்ட பேசி விஷயத்த சொல்லி எப்படியோ சமாதானப்படுத்தி அரசியை வந்து பேசுற மாதிரி பண்ணிடுறாங்க. அந்த நேரத்துல கரெக்டா gomathi என்ட்ரி கொடுக்குறாங்க. gomathi என்ட்ரி கொடுத்தது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற நகையெல்லாம் யார் யார் யாரோட நகைன்னு தெரியல, ஒழுங்கா பிரிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம thangamayil அதோட நகையெல்லாம் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நகை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டல் அடிச்சு, அதாவது வந்து பாத்தீங்கன்னா துருப்பிடிச்ச மாதிரி ஆயிடுது. ஸோ இப்போ அதை மறைக்கணும் இல்லையா, டக்குன்னு அந்த நகையை வாங்கி யாராச்சும் பார்த்தாங்க அப்படின்னா கூட இது டூப்ளிகேட்டு அப்படின்னு அப்பட்டமா தெரிஞ்சு போயிடும். என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்துல நம்ம அரசி இருந்துகிட்டு காசு மாலை காமிங்க நான் போட்டு பார்க்குறேன் அப்படின்னு கேட்க, அச்சோ எப்படி இப்ப கொடுத்தா நம்ம மாட்டிக்குவோமே அப்படின்னு பித்தா பித்தான்னு முழிக்க, கரெக்டா அந்த நேரம் பார்த்து நம்ம சித்தப்பா வந்துடுறாப்புல. ஸோ வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா அந்த நகை, அதாவது raaji யோட நகைலாம் இருக்கு இல்லைங்களா, அந்த நகையெல்லாம் கொண்டு போய் அவங்க அண்ணன் வீட்டுல கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வர வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த நகையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கும் பொழுதே இங்க thangamayil அந்த வீணா போன நகையெல்லாம் எடுத்து எப்படியோ மறைச்சி ஒரு பைக்குள்ள போட்டுடுறாங்க. ஸோ அரசி கேட்டுறதையும் மறந்துடுச்சு. உடனே நம்ம தலைவர் அந்த நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க அண்ணன் வீட்டுக்கு போயிடுறாரு. அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு அண்ணன்களெல்லாம் கூப்பிட்டு இந்தாங்க நகை அப்படின்னு எடுத்து கொடுத்துட்டு, கொடுத்தது மட்டும் இல்லாம இந்த நகையை எடுத்துக்கிட்டு போகும்பொழுதே pandiyan மாமா வந்து எதுக்கு இந்த நகையெல்லாம் எடுத்துட்டு வரேன்னு கேட்டாரு. நான் தான் வலுக்கட்டாயமா வந்து கொடுத்துருந்தேன். ஸோ மாமாலாம் எந்த நகையும் கேட்கவே இல்லை அப்படி இப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம pandiyan ஐ பத்தி உயர்வா பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம பழனிவேலு. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.